இப்ப நீங்க வந்து ஒரு கேமரா மேன் வச்சுக்கோங்க, ஒரு கேமரா டெக்னாலஜி தெரிஞ்சவங்க, நீங்க அந்த கேமராவை அவர் எப்படி பயன்படுத்தியிருக்காரு தன்னுடைய படங்கள்லன்னு நூறு ப- புஸ்தகம் எழுதலாம்.
ஓ.
அஹ் இப்ப அது சினிமா சம்பந்தப்பட்டது, டைரக்ஷன், கேமரா டெக்னாலஜி, அப்புறம் செட் ப்ராப்பர்ட்டி. செட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் நான் இன்னும் எழுதல.
ம்.
அவருடைய படத்துல அந்த செட் ப்ராப்பர்ட்டி பார்த்தா பிரமாதமா இருக்கும். அவருடைய அந்த காஸ்டியூம் அண்ட் அக்சசரிஸ், அவர் என்னென்ன பெல்ட் என்ன யூஸ் பண்றாரு, அந்த கழுத்துல என்ன அது போடுறாரு, கேப். ஒரு படத்துல அந்த அணில், காட்டு அணில ஒரு கேப் மாதிரி வச்சிருப்பாரு, வேட்டையாடு விளையாடு பாட்டுக்கு பொண்ணு. இது தவிர அரசியல் சார்ந்தவர்கள், அவருடைய அரசியல் அணுகுமுறை, அண்ணாயிசம்னா என்ன, அந்த மாதிரி எழுதலாம். எழுதியிருக்காங்க, அந்த மாதிரி பிஹெச்டி எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும் அவருடைய படங்களை வைத்து, அப்புறம் அந்த மனிதநேய பண்புகள் பற்றி பிலந்திராபிக் நேச்சர், அது தனியா எழுதலாம்.
ம், ம். ம்.
பட அரசியலில் அவர் கொண்டு வந்த திட்டங்கள், அவருடைய சாதனைகள்னு பார்த்தா எண்ணற்ற சாதனைகள். இன்னைக்கு யாருமே அதை எடுத்து பேசுறது இல்ல. ஜெயலலிதா அதை பேசாதது ஒரு மாபெரும் குற்றம். இந்த ஏ ஒண்ணுன்றதெல்லாம் இந்த விஷயமே வேண்டாம், விட்டுருவோம். அது ஏ ஒண்ணுன்னு எங்க சொல்லணும்னா எம்ஜிஆர் சாதனைகளை மக்களிடத்துல எடுத்து சொல்லாது. சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அவர் வாழ்ந்துகிட்டு தானே இருக்காரு. அந்த அம்மா செத்து போன பிறகு அவர் இன்னும் வாழ்றாருல்ல.
ம், ம்.
இன்னைக்கு அவர் இருக்காரு, அந்த அம்மா இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா அவர் இருக்காரு. இன்னைக்கு அஹ், அம்மா அரசை கொண்டு வருவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.